வணக்கம். வீட்டிற்குள் சர்வ மங்களமும் கொண்டு வரும் விளக்குகள் எவை? ஒவ்வொருவர் வீட்டிலும் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை தீபம் ஏற்றுவது சர்வ மங்கள யோகம் தரும். ஒரு முகம் உள்ள விளக்கை ஏற்றுவதால் மத்திய பலன் கிட்டும். இருமுகம் உள்ள விளக்கை ஏற்றுவதால் குடும்ப ஒற்றுமை கிட்டும். மூன்று முகம் கொண்ட விளக்கை ஏற்றுவதால் புத்திர சுகம். நான்கு முகம் கொண்ட விளக்கை ஏற்றினால் பசு பூமி லாபம். ஐந்து முகம் கொண்ட விளக்கை ஏற்றினால் இல்லத்தில் ஐஸ்வர்யம் பெருகும். விளக்குகளில் பித்தளை, வெள்ளி, அகல் விளக்குகள் உள்ளன. ஆனால் மண்ணால் செய்யப்பட்ட விளக்குகளும் வெள்ளி பஞ்சலோகத்தால் செய்யப்பட்ட விளக்குகளும் பூஜைக்கு மிகவும் உகந்தது என்று கூறப்படுகிறது. விளக்கேற்றுவதில் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு எண்ணெய் சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. அதாவது மகாலட்சுமி தாய்க்கு நெய் விளக்கும், நாராயணனுக்கு நல்லெண்ணெயும், கணபதிக்கு தேங்காய் எண்ணெயும், ருத்ராதி தேவதைக்கு இலுப்ப எண்ணெயும், தேவிக்கு ஐந்து வகை எண்ணெயும், சர்வ தேவதைகளுக்கு நல்லெண்ணெயும் சிறப்பு வாய்ந்தது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.